எல்லாத்துக்கும் ஒரு பெரிய வணக்கம் and good morning. Hi all and hello மக்களே, எல்லாத்துக்கும் ஒரு பெரிய வணக்கம். எல்லாம் கரெக்டாக இருக்குல்ல? ஓகே, சவுண்ட் எல்லாமே செக் பண்ணிக்கணும். ஓகே தான், போகலாம்ல? ஓகே, வணக்கம் மக்களே. என்னென்னா எல்லாத்துக்கும் ஒரு பெரிய வணக்கம். அண்டு என்னோட நேம் வந்து மனோ. நான் இப்போ வந்து Am Vlogs அப்படிங்கிற மாதிரி ஒரு சேனல் ஆரம்பிக்கலாம்னு சொல்லிட்டு ஒரு ரொம்ப வருஷமாக யோசிச்சுக்கிட்டே இருந்தோம். அதுக்கான டைம் கரெக்டாக இதுதான் அப்படிங்கிறனால இந்த சேனலை நாங்கள் ஸ்டார்ட் பண்ணுறோம். அதுக்கான ஒரு இன்ட்ரடக்ஷன் மாதிரியான வீடியோ இதுதான். ஸோ இந்த சேனலில் இருந்து வீக்லி ஒன்ஸ் அப்படிங்கிற கணக்குப்படி ஒரு வீடியோ நாங்கள் இதை எக்ஸ்ப்ளோர் பண்ணலாம் அப்படின்னு பார்க்குறோம். இதை வந்து என்னது? ஆ ஆ ஓகே. ஸோ இப்போ என்னென்னு பார்த்துட்டிங்கன்னா, ஆமாம், வீக்லி ஒரு வாரம் இந்த சேனலை எக்ஸ்ப்ளோர் பண்ணலாம்னு முடிவு பண்ணியிருக்கோம். ஸோ உங்களோட ஆதரவு கண்டிப்பாக முக்கியம். Subscribe பண்ணுங்கள், ஆதரவு கொடுங்க. அண்டு அவ்வளோதான், வேறு எதுவும்.